வடக்கில் பல மனித புதைகுழிகள் காணப்படுவது என்பது வதந்தி என்று இலங்கை நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்த ஒரு கூற்றுக்கு மிகவும் கண்டனம் தெரிவிப்பதாகவும், இவ்வளவு காலம் அவர் தூக்கத்தில் இருந்தாரா அப்படி என்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினரான கயந்த கருணாதிலக ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. மண்டை தீவு புதைகுழி உட்பட வடக்கில் அதிகளவான புதைகுழிகள் காணப்படுவதாக வரும் தகவல்கள் அனைத்துமே ஒரு வதந்தியின் அடிப்படையில தான் காணப்படுது. அதனை தொடர்ந்து இதற்கான சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டுமா இருந்தா சரியான தகவல்கள் இல்லாமலுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி இலங்கையின் நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார ஒரு தகவலை வெளியிட்டிருந்தாரு. இதனை தொடர்ந்து ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் பதிலடி கொடுக்கும் போது, போர்க்காலத்திலும் சரி போர் நிறைவுக்கு பின்னரும் சரி வடக்கில் அதிக அளவான மனித புதைக்குழிகள் கண்டறியப்பட்டு தோண்டப்பட்டன. ஆனாலும் தற்போது யாழ்ப்பாணத்துல நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு அமைய ஒரே ஒரு மனித புதைக்குழி தான் தோண்டப்பட்டு வருது. போர் நடைபெற்ற காலத்துல அடையாளம் காணப்பட்ட ஒரு புதைக்குழி தான் செம்மணி மனித புதைக்குழி. இதற்கு மாத்திரமே அரசாங்கத்திடம் இருந்து ஒரு நீதி கிடைச்சிருக்குது, வேற எந்த ஒரு மனித புதைக்குழிக்குமான நீதி கிடைக்கவில்லை என்று அவர் குற்றம் சாட்டியிருக்காரு. இதனைத் தொடர்ந்து வடக்கில் அதிகளவான மனித புதைகுழி காணப்படுவது வதந்தி என்று கூறும் நீதி அமைச்சர் தான் ஒரு நீதி அமைச்சர் என்ற பொறுப்புல காணப்படுறதை மறந்துட்டாரா? ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தமது அமைச்சரவையில காணப்படுற அமைச்சர்கள் குறித்து ஒரு மறுபரிசீலனை செய்ய வேண்டும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு.